வணக்கம், முழுதுண்டு வாழ்வோம். திருவாரூர் மாவட்டத்திலே மிகப்பெரிய பண்ணை எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த AMZ பண்ணை தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதை நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த கால்நடைகள் இப்படி எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்கணும்னா நீங்கள் இந்த பண்ணைக்கு தாராளமாக வரலாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ல இருந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ல இருந்து எல்லாருமே இதை வந்து விசிட் பண்ணி பார்க்குறாங்க. நம்ம எத்தனையோ இடத்துக்கு சுற்றுலா போகிறோம். இந்த மாதிரி ஒரு சூழல்ல இவ்வளோ உயிரினங்களை ஒரே இடத்துல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த பண்ணைக்கு வந்து பாருங்க. ஸோ இப்போ என்னென்னலாம் இவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார், நம்மளுடைய AMZ ஒருங்கிணைந்த பண்ணையில் தற்சமயம் என்னென்ன இருக்குங்க, அதை பற்றி ஒரு டீட்டெயில் கொடுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பண்ணை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
நம்ம AMZ ஒருங்கிணைந்த விவசாய பண்ணை வந்து வக்கீராநல்லூர் பூதமங்கலம்னு சொல்லிட்டு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது.
ஓகே
இங்கே பெரும்பகுதி நம்ம விவசாயம் தான் மெயின். இதை தவிர ஆடு, மாடு, கோழி, குதிரை, மீன் வளர்ப்பு எல்லாமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு
ஓகே சார், இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
தாராளமாக பார்க்கலாம் வாங்க.
Okay sir.
இது நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையில் வந்து வான்கோழி வளர்ப்பு.
Okay sir.
வான்கோழி குறிப்பாக உங்களுக்கு வந்து சில பேர் வந்து வளர்ப்புக்கும் வாங்குறாங்க, கறிக்கும் வாங்குறாங்க.
ஆ
அதோடைய வான்கோழி குஞ்சு தான் அது உங்களுக்கு. அந்த இதனுடைய குஞ்சு உங்களுக்கு இது விற்கிறதுக்கும் அது வளர்கிறதுக்கும் சரியாக இருக்கும்.
ஓகே சார்.
இந்த ஷெட்டவே தனியாக நம்ம வந்து இதுக்கான தான் போட்டிருக்கோம்.
ஓ, கிலோ என்ன ரேட் சார் கொடுக்குறீங்க?
நானூறுரூவான்னு கிலோ கொடுக்குறோம் உங்களுக்கு.
நானூறுரூவா.
நானூறுரூவா கொடுக்குறோம்.
நல்லா சேல் ஆகுதுங்களா?
ஆகுது ஆகுது. ஆக்சுவலாக எனக்கு வந்து நூற்றி அறுபது கோழி இது வந்துருந்துச்சு.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கோழி தான் இருக்குது, போயிட்டு இருக்கு.
ஓ அப்படியா?
இது விற்கிறதுக்கும் அது வளர்கிறதுக்கும் சரியாக இருக்கும்.
ஓ, இப்போ நம்ம பண்ணையில் வான்கோழி சேல் ஆகிட்டு இருக்கு.
சேல் ஆகிட்டு இருக்கு, சேல் ஆகிட்டு இருக்கு.
Okay sir.
இது நம்மள்கிட்ட வளர்ந்த வான்கோழி.
ஆ
இதெல்லாம் இன்குபேட்டரில் வைக்கல, அந்த கோழியை அடை காத்து முட்டை பொரிச்சது எல்லாமே.
ஓகே சார். சரி,
இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிண்ணி கோழி வச்சுருக்கோம். அதுவும் நம்ம விலை விற்றுக்கிட்டு இருக்கோம்.
கிண்ணிக்கோழி வந்து கறிக்கு போதா சார் எப்படிங்க?
கிண்ணி கோழி க கறிக்கும் வாங்குறாங்க, வளர்ப்புக்கும் வாங்குறாங்க.
ஓ, அடுத்தது பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். இந்த ஷெட்டு ஃபுல்லாகவே எங்களுக்கு கோழிக்கானு ஒதுக்கியிருக்கோம். நம்ம இன்குபேட்டர் ரெண்டு இன்குபேட்டர் நம்மகிட்ட இருக்குது.
ஓகே சரிங்க.
இது அறுநூத்தி இருபது முட்டை, இது ஆயிரத்தி அறுநூறு முட்டை.
Okay sir.
மாதம் ஒன்றுக்கு குறைச்சல் நம்மகிட்ட வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எண்ணூறு குஞ்சுகள் வெளியாகிட்டு இருக்கும். இந்த குஞ்சுகள்லாம் ஒரு வாரமாச்சு உங்களுக்கு. பாக்கி உள்ள அடுத்தடுத்த ஸ்டெப் உள்ளெல்லாம் உள்ளே இருக்குது நமக்கு எல்லாமே.
என்ன கோழிகள் சார் இது?
இந்த கோழி எல்லாமே நம்மள்ட்ட உள்ள வந்து சோனாலியும் கிராமவனம் குஞ்சு கொஞ்சம் வச்சுருக்கோம் இப்போ புதுசாக.
சரிங்க சார். எத்தனை தாய்க்கோழிகள் சார் இருக்கு?
என்கிட்ட கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முட்டையிற தாய்க்கோழின்னு பார்த்தீங்கன்னா எழுநூறு எழுநூற்றம்பது தாய்க்கோழி எழுநூறு முட்டை இருக்குது.
சரிங்க.
அடுத்து முட்டையிற லெவலில் உள்ளது பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் இருக்குது உங்களுக்கு.
ஓகே சார்.
அடுத்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஆக ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நம்ம குஞ்சுலேருந்து தாய் வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் குஞ்சு வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட.
சரிங்க சார். இப்போ வந்து இது முட்டை பர்பஸுக்கு மட்டும் வளர்க்குறீங்களா எப்படிங்க?
முட்டை பர்பஸுக்கும் ஒரு லைன் வளர்க்குறோம், ஒரு லைன் விற்றுக்கிட்டும் இருக்கோம் உங்களுக்கு. நம்ம திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம மாதிரி ஒரு பெரிய கோழி பண்ணை யார்ட்டும் இல்லை.
ஓ,
அதனால் நிறையா பேர் கோழி தேடி வர்றாங்க. அவங்களுக்கும் கோழி கொடுத்துட்டு இருக்கோம். குஞ்சுகள் கொடுக்கறதில்ல, கோழிகள் கொடுத்துட்டு இருக்கோம். கோழிகள்னா முட்டையிடுற தருணத்தில் உள்ள கோழி, ஒரு மாதத்தில் முட்டையிடுற மாதிரி கோழி கொடுத்துட்டு இருக்கோம். முட்டையிடுற கோழி கொடுக்கறதில்ல.
சரிங்க சார். இப்போ எழுநூறு தாய்க்கோழிகள் இருக்கு.
ம் எனக்கு கிட்டத்தட்ட இப்போ வந்து முந்நூற்றம்பதுல நானூறு முட்டை வரைக்கும் வருது.
எத்தனை முட்டைகள் ஒரு நாளைக்கு வருதுங்க?
இன்னும் கொஞ்சம் கூட வரணும், அடுத்த ஸ்டெப்பில் வரும் உங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ, ஓகே சார். இந்த முந்நூறு முட்டையுமே ஒரு நாளைக்கு சேல் ஆகிடுதா?
எனக்கு கம்ப்ளீட்டாக பத்தலை, எனக்கு எனக்கு லோக்கல் டிமாண்டே பத்தலை.
எப்படி லோக்கலில் மட்டும் கொடுக்குறீங்களா வெளியே? ஓ,
ஆமாம், சில பேர் வந்து அடை வைக்கிறதுக்கு வந்து அட்வான்ஸாக புக் பண்ணிடுறாங்க.
ஆ,
சில பேர் வந்து ரீட்டைல் வந்து யூசருக்கு வந்து வாங்கிட்டு போ டசன் கணக்கில் வாங்கிட்டு போகிறாங்க.
என்ன ரேட் சார் போடுறீங்க இப்போ?
நாங்கள் டசன் கணக்கில் கொடுக்கும்போது பன்னெண்டு ரூபான்னு கொடுக்குறாங்க ஒரு பீஸு. அதை விட்டுட்டு இரநூறு முட்டை முந்நூறு முட்டைன்னு சொல்லிட்டு வந்து குஞ்சு அடை வைக்கிறதுக்கோ அல்லது வியாபாரியை கேட்டாங்கன்னா பத்து ரூபா ரேட்டு போட்டு கொடுப்போம்.
ஓ,
ஆமாம், இதில் மாதம் ஒரு டிப் நாங்கள் ஒரு ஆயிரத்தி அறநூறு முட்டை நாங்கள் வந்து இன்குபேட்டரில் வச்சுருவோம். எனக்கு சோனாலி எந்த ப்ராப்ளம் எங்களுக்கு கொடுக்கல.
ஆ
காரணம் இது வரைக்கும் நாங்கள் நிறைய நான் கோழிகள் வளர்த்துருக்கோம், நிறைய சீக்கு வந்திருக்கு.
ஆ ம்
சோனாலியை பொறுத்த வரைக்கும் சீக்கெல்லாம் தாங்கி நிற்கிது உங்களுக்கு.
ஓ,
முட்டையும் ஓரளவு ஆவரேஜாக வந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு.
சரிங்க.
எந்த தீவனம் கொடுத்தாலும் சாப்பிடுது. இதுக்காகவே நம்ம நெல் தான் நிறையா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ,
இந்த இருக்குதுலாம் நெல் மூட்டை தான், அந்த அந்த பக்கத்தில் நெல் மூட்டை தான். இப்போ நீங்கள் வயலில் பார்த்தோம் இதுக்காண்டி போட்ட நெல் தான் உங்களுக்கு.
சரிங்க. கோழிக்காகவே நெல் போட்டுறீங்க?
நெல் போடுறோம். முட்டையிற டயத்தில் ஒன்றே அந்த முட்டை முட்டைக்கு உள்ள ஸ்பெஷல் தீவனம் போடுறோம். பாக்கி டயத்தில் பெறும்போது நெல்லை தான் மிக்ஸ் பண்ணுறோம் உங்களுக்கு.
டெய்லியுமே கொடுக்குறீங்களா எப்படிங்க?
டெய்லியே கொடுத்துட்டு இருக்கோம், டெய்லி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ,
அது சின்னதுலேருந்தே அதுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
சின்னதுன்னா எத்தனை நாள்லேருந்து பழக்கிறீங்க?
ரெண்டு மாதம் குஞ்சுலேருந்தே உங்களுக்கு வந்து நெல் கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம்.
ஓ ஓ,
ம் எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிச்சிருது உங்களுக்கு.
Okay sir.
இந்த கோழிகள் எல்லாமே இப்போ வந்து பொய் முட்டை இட்டுக்கிட்டு இருக்குது உங்களுக்கு.
ஆ,
இன்னொரு பதினஞ்சு நாள் எல்லாமே முட்டையிற தரத்து வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த கோழியை நாங்கள் சேல்ஸுக்கு விற்றுக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
ஓ, கோழினா என்ன ரேட் சார் போடுறீங்க?
கோழி உங்களுக்கு வந்து ஒரு ஜோடி இப்போ வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு
சேவலை வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ இருக்குது, பெட்டை ஒரு கிலோ இருக்குது.
சரிங்க.
அதனால் வந்து இப்போ கேட்குறவங்களுக்கு அந்த ரேட் தான் கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு.
ம்
இந்த குஞ்சு வந்து நம்மகிட்ட அதுலேருந்து அடுத்த ஸ்டேஜ் குஞ்சு நம்ம இங்கே விட்டோம்.
ஆ,
இது வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மாதத்தில் இந்த குஞ்சை வந்து வேறு ஸ்டேஜுக்கு மாற்றிடுவோம் உங்களுக்கு.
சரிங்க.
சரிங்களா? இது ஒரு ஸ்டேஜ் டூ உங்களுக்கு. ஓகே, இந்த கோழி வந்து சோனாலி வெரைட்டி தான். அது பார்த்தீங்கன்னா சேப்பாக இருக்கும், இது கொஞ்சம் வெள்ளை கலர் மிக்ஸாக இருக்கும்.
ஆ,
இது இப்போ தான் முட்டையிட ஆரம்பித்து பத்து பதினஞ்சு நாளாச்சு. இப்போ ஒரு நாளைக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது முட்டைகள் வந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
பட் இதுலேருந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் கிட்டத்தட்ட வந்து ஒரு குறிப்பாக வந்து ஒரு முந்நூறு நானூறு முட்டையாச்சும் எதிர்பார்க்குறோம் இப்போ உள்ள கோழி நம்பிக்கை உங்களுக்கு.
சரிங்க. Okay sir.
அதோட லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு ஷெட் இருக்குது உங்களுக்கு.
ஆ,
அதில் உள்ள தான் இப்போ முட்டை இட்டுட்டு இருக்கு. நூற்றி எழுபது நூற்றி எண்பது முட்டை அதுலேருந்து வந்துட்டு இருக்கு தாய்க்கோழிகள் அந்த கடைசியில் உள்ளது.
ஓ, சரிங்க. ஓகே.
இது சோனாலி ஒரிஜினல் கோழி.
ஓ
இது ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷும் பிலிப்பின் கோழி ரெண்டும் சேர்த்து தான் ஒரிஜினல் சோனாலி வந்தது.
சரிங்க.
அதான் அதோட ஹிஸ்ட்ரி உங்களுக்கு.
ஓ
இது அதோட ஒரிஜினாலிட்டி மாறாமல் வச்சுக்கிறதுக்காண்டி இது செப்பரேட்டாக விட்டுருக்கோம். இந்த சாவலுக்கும் அந்த சாவலுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கும் எல்லாமே.
ஓ
நீங்கள் பாருங்கள், அந்த சாவல் அதை போல் இந்த பொட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சோனாலி ரகம். அதனால் இது செப்பரேஷன் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ இது எங்கே சார் வாங்குனீங்க?
நாகூரில் ஒரு இடத்துல ஒருத்தர் பண்ணை வச்சுருந்தாரு.
ஆ
அவர் பண்ணையை கம்ப்ளீட்டாக வைப் அவுட் பண்ணார்.
ஓகே.
வைப் அவுட் பண்ணும்போது அவர்கிட்ட நான் இதை எடுத்துக்கிட்டேன்.
இப்போ சோனாலிலே இதுதான் பியூர்.
இதுதான் பியூர் உங்களுக்கு. அதெல்லாம் வந்து அதன் பிற்பாடு அதுலேருந்து ஆடாய் ஆடாய் வந்தது உங்களுக்கு.
ஓ ஓ
அதனால் இது பியூரிட்டி கீப்பப் பண்ணுறதுக்காண்டி இது தனியாக வச்சுருக்கோம்.
ஓ இதில் எத்தனை கோழிகள் சார் இருக்கு?
இதில் அப்ராக்சிமேட்டாக ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு கோழி இருக்கும் உங்களுக்கு.
அவ்வளோதான் இருக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக இது வந்து வாத்துக்காண்டி உள்ள ஷெட்டு. எல்லா வாத்தும் இப்போ வெளியில் ஆயிடுச்சு.
என்னென்ன வாத்துகள் சார் வளர்க்குறீங்க?
நம்மகிட்ட ஹூஸ் வாத்து ஒன்றையும் தான் இருக்குது.
ஆ, அதிலே ரெண்டு கலர் இருக்கே சார்.
ஹூஸ் வாத்து இந்த கலர் அவ்வளோ வந்து அமெரிக்கன் அண்ட் ஆஃப்ரிக்கன் ப்ரீடும்பாங்க. பியூர் ஒயிட்டாக உள்ளது சைனீஸ் ப்ரீடு அப்படிம்பாங்க.
ஓகே.
ரெண்டு ஹூஸ் வாத்து இருக்குது. எல்லாமே பியூர்லி வெஜிடேரியன் உங்களுக்கு.
ஆ
காலையில் திறந்துட்டோம்னா அதுக்கு பிறகு குளத்துல போய் நிற்கும் உங்களுக்கு. சாயந்தரம் வந்துடும். அது சாப்பிட்றதே வந்து நெல்லும் பில்லும் தான் அதுக்கு மெயின் தீவனம் உங்களுக்கு.
ஓ வெஜிடேரியனா அப்போ வந்து குளத்துல மீனை சாப்பிடாது.
மீன் அறவே சாப்பிடாது உங்களுக்கு.
ஆ
நாங்கள் ஏன் குளத்துல விட்றோம் அப்படின்னா, ஒன்றாவது அதனுடைய மேட்டிங் நடக்கிறது பூரா குளத்துல தான் நடக்கும்.
சரி.
ரெண்டாவது குளத்துல அது வந்து பல இடத்துல ஊறதுனால மீன்கள் விரண்டோடும், மீனுக்கு வந்து ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும், மீனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும்.
ஆ
அந்த வாத்துக்கள் வந்து குளத்துல நல்லா மேயும் போது அதனுடைய எச்சங்கள் வந்து மீனுக்கு நல்ல ஒரு தீவனமாக பயன்படுது.
ஓ இப்போ இந்த வாத்து எத்தனை சார் உங்ககிட்ட இருக்கு?
மீன் அதை நல்லா சாப்பிடும் உங்களுக்கு. என்கிட்ட கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது வரைக்கும் வாத்து இருக்குது.
எல்லாமே முட்டையிடக்கூடிய வாத்துகள்.
எல்லாமே வந்து ஆணும் பெண்ணும் மிக்ஸாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது வரைக்கும் ஆண் இருக்கும், பாக்கியெல்லாம் பெட்டை.
ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை சார் வருது?
இப்போ ஒன்றும் நிறையா ஒன்று முட்டைகள் வரல உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வாத்து உங்களுக்கு வந்து இப்போ முட்டையிட்டு தானாக செல்ஃபாகவே அடை காத்துட்டு இருக்கு. நம்ம கோழி மாதிரி கோழி மாதிரி தாராளமாக அடக்காக்கும் உங்களுக்கு.
இப்போ கோழிகள் மாதிரி எதுவுமே அடகாத்து குஞ்சு பொரிக்கும். ஆ
இதுவும் அடக்காக்கும், வான்கோழியும் அடகாக்கும். இந்த அமைப்பு பூரா எல்லாமே வந்து முட்டை போட்டு அடக்காரு தான் இந்த அமைப்பு உங்களுக்கு. அடக்காத்துச்சுன்னா இது இது வர்ற குஞ்சை எடுத்து நாங்கள் வந்து அந்த ஹீட்டரில் வச்சு விட்ருவோம் உங்களுக்கு.
ஆ
ஏன்னா குஞ்சு சில வந்து இது காலை மிதிப்பிட்டு செத்து போயிடும். அதனால் குஞ்சு வந்தோடனே குஞ்சு அதை விட்டு எடுத்துருவோம். இந்த வாத்துல ஒரு ஒரே டிராபேக் என்ன ஆகிட்டுன்னா, வாத்துகள் எண்ணிக்கை கூடும்போது முட்டைகள் எண்ணிக்கை போகிறது குறையும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது கன்ஜஸ்டடாக இருந்தால் முட்டையிடாது.
ஆ
இதனுடைய மைனஸ் பாயிண்ட்டு. நான் மெயினாக வாத்து வளர்க்குற ரீசனே ஒன்றாவது பண்ணைக்கு ஒரு அழகு, ரெண்டாவது எனக்கு மீன் கொட்டு குளத்துக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ். அது வளர்க்குறவங்க செலவு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல.
ஆனால் இதுக்குன்னு ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி வருமே.
இதுக்காண்டி நாங்கள் நெல் நிறையா போட்டு வச்சுக்க வேண்டியிருக்கு. இவ்வளோ நிலங்கள் இருக்கிறதுனால அது ஒரு உயிரினங்கள் வளர்க்குறது நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை தெரியல.
ஓ ஓ
இடையில வரும்போது அவன் ஆற்றும் வெளியில் விற்றுக்கிட்டு இருக்கும், கேட்குறவங்களுக்கு விற்றுக்கிட்டு இருக்கும், சேலும் பண்ண சேலும் பண்ணிகிட்டு இருக்கும்.
ஓ வித்துட்ருக்கீங்க. ஓகே.
சார் நம்மள்ட்ட குளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் குளம் இருக்குது.
ஆ ஆ
எல்லா வெரைட்டி ஆஃப் மீன் இருக்குது உங்களுக்கு. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வந்து பிடிப்போம். கிட்டத்தட்ட வர ரெண்டு முறைக்கு மாத்திரம் தான் ஹோல்சேல் தான் பிடிச்சி விற்று போகிறது.
வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டும். சரிங்க
கிட்டத்தட்ட ரெண்டு பேரையும் சேர்த்தோம்னா உங்கள் ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம மீன் விற்கலாம்.
சார். குஞ்சுகள் மட்டும் வாங்கிட்டு வருவீங்களா, நீங்களே தாய் மீன்களை வச்சு உற்பத்தி பண்ணுறீங்களா?
இல்லை, குஞ்சுகள் நாங்கள் வெளியில் வாங்கிக்குவோம். வெளியில் வாங்கிட்டு நம்ம அங்கே குஞ்சு குளப்புக்குன்னு தனி குளம் இருக்குது, தனி குளம் வச்சுருக்கோம்.
ஓ குஞ்சுகளுக்கு தனி குளம் வச்சுருக்கீங்க.
குஞ்சுக்கு மேலே வலையெல்லாம் கட்டி தனி குளம் வச்சுருக்கோம்.
ஆ
குஞ்சுக்கு வருஷம் வருஷம் குஞ்சு வாங்கி விட்டுடுவோம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி.
ஆ
அதை தனியாக ஸ்பெஷலாக இந்த புண்ணாக்கு தீனி மற்ற தீனியும் தனியாக போட்டு வளர்த்து வருஷம் வருஷம் பிடிச்சி எல்லா குளத்தையும் நிறந்து விட்டுருவோம் உங்களுக்கு.
ஓகே.
இந்த ஷெட்டு வந்து ஆட்டுக்காண்டி போடப்பட்ட பரணி ஷெட்டு. உங்களுக்கு நம்மகிட்ட ஒரு நூறு நூற்றி இருபது ஆடுகள் இருக்குது.
ஓகே.
இப்போ எல்லாம் இதில் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது செம்மறி ஆடு இருக்குது.
என்னென்ன ஆடுகள் சார் இருக்கு?
பாக்கி நாட்டாடுகள் ஒரு இருபது முப்பது ஆடுகள் இருக்குது.
சரிங்க.
ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து ஆடு வரைக்கும் இருக்குது உங்களுக்கு.
பரண் மேல் ஆடு வளர்க்குறதுக்கான காரணம் இருக்குங்களா?
ஆட்டுக்கு சீக்கிரம் சீக்கு பிடிக்காது.
ஓ,
ஆடு வந்து சுத்தமாக இருக்கும். அதனுடைய யூரின்லேருந்து அதனுடைய கழிவுகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துடும். அதனால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப் எல்லாத்தையும் கூட்டுவோம், வெயிலில் காய வைப்போம், டிராக்டர் விட்டு மேலே அடித்து தூளாக்கிட்டு சாக்கில் கட்டி வச்சுருவோம். வயலுக்கு வந்து உரமாக பயன்படுத்துவாங்க.
இந்த ஆட்டு புழுக்கையை
அந்த ஆட்டுப்புழுக்கையில் சத்து வந்து வேறு எந்த நாட்டு உரத்துலையும் கிடையாது.
ஓ உங்களுடைய நெல்லுக்கு பயன்படுத்திக்கிறீங்க.
கம்ப்ளீட்டாக வயலுக்கு வந்து நல்ல பசுமையாக இருக்கும்போது தூவிட்டோம்னா நல்ல ஒரு கடுமையான உரம் உங்களுக்கு.
ம்.
அது ரொம்ப நாளாக இந்த பரணியை அமைக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசில் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன். பரணி போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா காஸ்ட் ஆகுது ஷெட்டு இல்லாமல்.
ஓ, இது வந்து பிளாஸ்டிக் தானே சார்?
இது கம்ப்ளீட்டாக ஹெவி டியூட்டி பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்லேயும் இது நிறையா வெரைட்டி இருக்குது. இது ஹெவி டியூட்டி பிளாஸ்டிக், எவ்வளோ வெயிட் இருந்தாலும் இது தாங்கும்.
ஓ,
இந்த ஷெட்டு நம்மகிட்ட முதல்ல இருந்தது, ஒட்டுறதுக்கான இருந்த ஷெட்டு. அதே நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு வந்து பரணியை ஆக்கிட்டோம். உங்களுக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் மேலே போதா கம்ப்ளீட்டாக வந்து டெட்டால தூவி விட்டுருவாங்க. கிருமி நாசிகள் என்ன இருக்கோ அதை தெளிச்சு விட்ருவாங்க வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு.
ஓகே.
அதனால் சுத்தமாக இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க சார். இப்போ நீங்கள் உட்டை பயன்படுத்துறதுக்கும் ஸ்டீலு பயன்படுத்துறதுக்கும் இந்த பிளாஸ்டிக்கும் என்ன வேரியேஷன் வருதுங்க?
ஆ உட்டு பயன்படுத்தணும்னா இதனுடைய செலவுகள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் குறையும்.
ஆ,
ஆனால் லாங் லைஃப் அல்ல. ஒரு மூணு வருஷத்துக்கு பாட்டு திரும்பி உட்டு வந்து மாத்துற மாதிரி இருக்கும்.
சரிங்க.
அப்போ இருந்த இதனுடைய லைஃப் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நம்ம போட்டு வச்சிருக்கலாம்.
ஓ, சரிங்க.
ஸ்டீல் போட்டோம்னா ஸ்டீலில் வந்து வழுக்கிட்டு ஆடு உழுவும். அது இல்லாமல் அது ஸ்டீலில் வந்து ஆடு ஆட்டுடைய யூரின் போடும்போது அது இத்து போயிடும்.
ஓகே.
இந்த பிளாஸ்டிக் எதுவுமே ஆகாது, உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
சரிங்க சார். இப்போ ஆடை வந்து நீங்கள் உயிரடியாக கொடுக்குறீங்களா இல்லை கறியாக கொடுக்குறீங்களா, எந்த மாதிரிங்க?
நான் பர்பஸாக இந்த போல் ஆட்டில் வந்து நம்மகிட்ட வந்து நாட்டாடுகள் முதல்ல நம்மகிட்ட இருந்தது. இந்த வருஷம் ஒரு எண்பது ஆடு உங்களுக்கு செம்மறி குட்டி எல்லாமே கடா குட்டி தான் வாங்கினேன். நான் குட்டி வாங்கும்போது ஒரு குட்டி ஒன்பதாயிரம்னு வாங்கினேன் உங்களுக்கு.
சரிங்க.
இது வந்து வர்ற ஹஜ்ஜு பெருநாளைக்காண்டி இப்போ அட்வான்ஸாக வாங்கி விட்டுட்டேன் உங்களுக்கு.
சரிங்க.
ஏன்னா ஹஜ்ஜு பெருநாள் சீசனில் பார்த்தீங்கன்னா விலை கண்ணாமண்ணான்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ வாங்கி நம்ம மேய்ச்சலுங்கும் போது அந்த சீசனில் நமக்கு கூடிடும். எனக்கு ஒரு சின்ன சிம்பிள் ஒரு கால்குலேஷன் என்னன்னா, இப்போ நாங்கள் ஆடு வாங்கும்போது ஒட்டுமொத்த எடை வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ இருந்துச்சு.
ஓ
பத்து மாதம் நான் வளர்த்தேன்னா மாதத்துக்கு மூணு கிலோ வெயிட் விழுந்துச்சுன்னா முப்பது கிலோ வெயிட் விழுவும். முப்பது ப்ளஸ் இருபத்தஞ்சி ஐம்பத்தஞ்சு கிலோவில் வந்து எனக்கு ஹஜ்ஜு பெருநாள் டயத்தில் ஒரு ஆடு வெயிட்டில் வந்து நிற்கும்.
ஆ
நான் கிலோ நானூறுரூவா விற்றாலே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கிலோக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ரூபா கணக்கு வந்து நிற்கும்.
ஓ ஓ
ஸோ அதான் சிம்பிள் கால்குலேஷன். இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஐம்பது ரூபா குறைச்சி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
சரிங்க சார். இப்போ ஆடுலாம் இப்போ மேய்ச்சலுக்கு போயிருக்குங்களா இல்லை அதுக்கு தீவனம் போட்டு வளர்க்குறீங்களா?
இல்லை ஆடு பூரா இப்போ தற்சமயத்துக்கு நம்ம இடத்துக்கு தான் போகுது. வயலில் புல்லு கிடக்குது.
ம்.
எப்போ போனோம்னா இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் மேய்ச்சல் இருக்கும். வயலில் ஃபுல்லாக நட்ட பிற்பாடு மேய்ச்சல் வயலில் இருக்காது. அந்த டயத்தில் என்ன செய்யணும்னா இங்கே உள்ளர கட்டி போட்டு நாங்கள் வந்து அந்த செயற்கையான உள்ள அந்த குச்சி தீவனமும் நம்மகிட்ட புல்லு வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அதையும் வெட்டி போட்டுருவோம். இந்த கூண்டு ஒன்றி தனியாக எதுக்கு பண்ணோம்னா சில சினை ஆடுகள் குட்டி போடுற ஆடுகள் நாட்டாடு இருந்துச்சுன்னா அதை இதில் விட்டு லாக் பண்ணிவிடுவோம் உங்களுக்கு.
ஓ
ஏன்னா மற்ற ஆடு கூட தான் முட்டி வீணாக போகணும்னு சொல்லி லாக் பண்ணிடுவோம். இல்லை சில ஆடுகள் ஜுரமாக இருந்துச்சு மற்ற சீக்காக இருந்துச்சுன்னா தனியாக செப்பரேட்டாக போட்டு அதில் அடைச்சிடுவோம் உங்களுக்கு.
ஓ சரிங்க சார்.
அதுக்கான இந்த கூண்டு தனியாக போட்டிருக்கோம்.
இது நம்ம பண்ணையில் வந்து மாடுகளுக்கான ஒரு ஷெட்டு உங்களுக்கு.
சரிங்க.
நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சி மாடு வரைக்கும் இருக்குது.
ஓகே
அதில் ஒரு மாடு ரெண்டு மாடு தான் நம்ம கறவை மாடு, பாக்கி எல்லாமே வந்து சென மாடுகளும் வந்து காளை மாடுகள் இருக்குது.
okay okay
இது நம்ம மாடு தற்சமயம் வச்சுருக்குது. மாட்டுடைய சாணிக்காண்டி யூரினுக்காண்டி வச்சுருக்கோம்.
okay sir.
மற்றபடி வந்து வேறு வந்து பர்பஸ் ஒன்றும் இல்லை. அது மேய்ச்சல் இப்போ அவுத்து விட்டு எல்லாம் முட்டோம்.
மாடெல்லாம் எப்படி மேய்ச்சலுக்கு போகுங்களா கட்டி? ஓகே.
இதுக்காண்டி ஒரு ரெண்டு ஏக்கர் தனியாக ஒதுக்கிட்டோம்.
ஓ
மாடு எல்லாம் மேய்ச்சலுக்கு தான் போயிருக்கு. நம்ம பண்ணையில் வந்து குதிரையும் வச்சுருக்கோம், கழுதையும் வச்சுருக்கோம்.
ஓ
இதில் வந்து பொருளாதார அனுபவம் கிடையாது.
Okay sir.
பப்ளிக்கும் பிள்ளைங்களும் ஸ்கூல் பிள்ளைங்க நிறையா வரதுனால அவங்க பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி குதிரையிலே வந்து கட்டக்கால் குதிரை போனிக்ஸ் சும்மாங்க அதை, அதுவும் கழுதையும் வச்சுருக்கோம்.
ஆ ஓகே.
உங்களுக்கு குதிரை நாலு குதிரை இருக்குது, மூணு கழுதை இருக்குது.
குதிரை எத்தனை சார் இருக்கு? மிக்க நன்றி சார். உங்களுடைய பண்ணையில உள்ள ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப நன்றி. நான் தான் உங்களுக்கு நிறையா நன்றி சொல்லணும். உங்களுடைய மூணாவது விசிட் இங்கே பண்ணைக்கு.
சரிங்க.
கால்நடை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஸ்டெப்பு நமக்கு வந்து புதுசாக கொண்டு வர ஐடியா ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஒட்டகம் கொண்டு வரணும். ஏன்னா ஒட்டகம் நம்மகிட்ட ரொம்ப நாளாக இருந்துச்சு. ரெண்டு மாதம் முதல்ல தான் வயசாகிடுச்சுன்னு விற்றுட்டோம் உங்களுக்கு.
சரிங்க.
இன்னும் ரெண்டு மாதம் நமக்கு ஒட்டகம் வரும்.
ஓகே சார். இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம அரிசிகளை பற்றின விஷயங்கள் பார்க்கலாம்.
தாராளமாக பண்ணுவோம் பண்ணலாம்.
ஓகே சார், நன்றி.
தாராளம். சரி, நன்றி.